ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சக்தியிலே இந்த மருதுபாண்டியை பற்றி சொல்லும் பொழுது, இந்த ஆந்திராவில் இந்த ஆராய்ச்சி கூடம் முற்றிலும் சேதமாகி சொன்னாங்களே, அது வந்து இடம் வந்து தவறு. ஆந்திரா இல்லைங்க, அந்தமான். அந்தமான்லேருந்து கடலுக்குள்ளே அமைக்கப்பட்டிருந்த ஆராய்ச்சி கூடம் அதுதானே புயலால் சேதமாகி போச்சு. இவர் 2 நாளைக்கு முன்னாலேயே அதிலிருந்து ரிலீவ் ஆன காரணத்தினால இவர் முற்றிலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றப்பட்டார் சக்தியில். அடுத்து பாருங்க, நீ ஒருவன் கும்பிடுவதால் உன்னை சார்ந்த அனைவரையும் நான் காப்பாற்றுகிறேன் அப்படிங்கிறது அம்மாவுடைய அருள் வாக்கு இல்லைங்களா? அதன் அடிப்படையில் இங்கே மருதுபாண்டி வாழ்க்கையில் இன்னொரு எவிடன்ஸுங்க. அவருடைய பங்காளி மகன் சிறுவன், இவருக்கு நிறையா சித்தம்மக்கா பெரியம்மக்கா மாமா நிறைய இருக்கிறாங்க, அந்த மாதிரி பெரிய ஃபேமிலி. அந்த சிறுவன் வந்து சிறுவனை நான் எப்படி காப்பாற்றுவேன் அப்படிங்கிறத அம்மா வந்து கனவின் மூலம் காட்டுறாங்க மருதுபாண்டிக்கு. எப்படி இந்த சிறுவன் பைக் ஆக்சிடென்ட்ல அகப்பட்டுக்கிறானுங்க, அகப்பட்டு இறந்து விட்டான். இதுதான் விதி. அப்படி இருக்கும் பொழுது அந்த சமயத்தில் அம்மா வந்து மருதுபாண்டிக்காக அந்த சிறுவனுக்கு வந்துங்க பைக் ஆக்சிடென்ட் நடக்குது, அடிபடுறான். ஆனால் பெரிய அளவில் எந்த பிரச்சனை இல்லாமல் காது மட்டும் கிழிஞ்சு ரத்தம் வருது. அந்த அளவோட நிறுத்தி அம்மா காப்பாற்றிட்டாங்க. அது மட்டும் அல்லங்க சக்தியில் அந்த சிறுவன் அப்பொழுது அந்த உங்களுடைய குலதெய்வம் முனிப்பசாமியை நினைக்கிறான், காப்பாற்றுன்னு வேண்டிக்கிறான். அது அடிமருது. அதன் காரணமாக அந்த குலதெய்வமானது அம்மாவிடம் சென்று மன்றாடுகிறது, அந்த பையனை காப்பாற்றுமா அப்படின்னு சொல்லி குலதெய்வம் அம்மா கிட்ட முறையிடுகிறது. அதன் அடிப்படையில் அம்மா அவர் அந்த பையனை நல்ல முறையில் காப்பாற்றி கொடுத்தாங்க. இது எல்லாம் வந்து அம்மா அவர்கள் கனவின் மூலம் மருதுபாண்டி காட்டினார்கள். அது மட்டுமல்ல சக்தியில் இன்னொரு முறை மருதுபாண்டியனுடைய குலதெய்வம் பாண்டி முனியப்பசாமி அவர் வந்துங்க அவருடைய சன்னதியில் மருதுபாண்டி அந்த குலதெய்வத்தை கும்பிட போகிறார். அப்பொழுது அந்த குலதெய்வமானது நம் பங்காரு அம்மா அவர்களின் உருவத்தில் மாறி, உருவமாக மாறி தன்னுடைய இரு பாதங்களையும் தூக்கி மருதுபாண்டியின் தலையில் வைத்து ஆசீர்வாதம் செய்கிறது. இவ்வாறு ஒரு காட்சி அவருக்கு கனவின் மூலம் கிடைத்தது. இதுலேருந்து என்ன தெரியும் சக்தியில் எல்லாமே அம்மா தான். 30 முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளும் நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் அனைத்து கிராம தெய்வங்களும் எல்லாம் நம் குரு பகவான் ஆகிய ஆதிபரஸ்தின் அவதாரமாகிய பரம்பொருளாகிய நம் பங்காரு அம்மாவின் அடக்கம். அதனால் பங்காரு அம்மாவை கும்பிட்டாவே சகல தெய்வங்களும் கும்பிட்டதாக அர்த்தம். அதனால தான் அம்மா சொன்னாங்க, நீ எந்த தெய்வத்திடம் வேண்டுதல் வைத்தாலும் அது என்னிடத்தில் தான் வந்து சேர்கின்றது அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதுக்கு எவிடன்ஸும் இருக்குதுங்க. ஓம் சக்தி.